நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஓராம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். டொரண்டோவில் எலி தொல்லை அதிகரித்துள்ளது. கனடிய வரலாற்றில் இராணுவ தளபதியாகிறார் முதல் பெண். கெஹலிய ரம்புக்வெல்லவின் வங்கிக் கணக்குகள் இடைநிறுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவு. பிரிட்டன் தேர்தலில் சாதனை படைத்த ஈழத் தமிழ் பெண். கோலாலம்பூர் விமான நிலையத்தில் வாயு கசிவு. பிரிட்டன் தேர்தலில் தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்றது. புதிய பிரதமராக கெய்ர் ஸ்டார்மர் பதவியேற்க உள்ளார். சமூக வலைதளங்களுக்கு தடை விதித்தது பாகிஸ்தான். கூலி திரைப்படத்தின் படப்பிடிப்பு பணிகள் துவங்கியது. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவின் டொரண்டோ நகரில் எலி தொல்லை அதிகரித்துள்ளது. டொரண்டோ நகரசபையின் இரண்டு உறுப்பினர்கள் இது தொடர்பில் விசேட கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளனர். எலிகளை கட்டுப்படுத்துவதற்கு திட்டம் ஒன்று வகுக்கப்பட்டு அமல்படுத்தப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளாகவே இவ்வாறு எலி தொல்லை அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக கட்டுமான பணிகள் அதிகரித்துள்ளதாகவும் மக்கள் நடைபாதைகளின் ஓரத்தில் குறிப்பைகளை குறிப்பாக உணவுப் பொருட்களை போடுவதனால் எலிகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரவு நேரங்களில் நடைபாதைகளில் எலிகள் அங்கும் இங்கும் ஓடுவதனை அவதானிக்க முடிவதாக தெரிவிக்கின்றனர். எலி தொல்லையை இல்லாது ஒழிப்பதற்கு கூட்டு முயற்சியை அவசியம் எனவும் இதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கனடிய வரலாற்றில் முதல் முறையாக கனடா இராணுவ தளபதியாக பெண் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். கனடாவின் புதிய இராணுவ தளபதியாக மூத்த பெண் இராணுவ அதிகாரியான ஜென்னி கரிக்னன் நியமிக்கப்பட்டுள்ளார். கனடாவின் இராணுவ தளபதியாக இருந்து வரும் வெயின் அயர் விரைவில் ஓய்வு பெறவுள்ளார். இந்நிலையில் புதிய இராணுவ தளபதியாக மூத்த பெண் இராணுவ அதிகாரியான ஜென்னி கரிக்னன் என்பவரை பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ நியமித்துள்ளார். இதன் மூலம் கனடா வரலாற்றில் இராணுவ தளபதியாகும் முதல் பெண் என்கிற பெருமையை ஜென்னி கரிக்னன் பெற்றுள்ளார். இலங்கையின் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரின் ஆறு குடும்ப உறுப்பினர்களின் நிலையான வைப்பு கணக்குகள் மற்றும் ஆயுள் காப்புறுதி கொள்கைகளை மூன்று மாதங்களுக்கு இடைநிறுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன இதற்கான உத்தரவை பிறப்பித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த நிலையான வைப்பு கணக்குகள் மற்றும் ஆயுள் காப்புறுதிகளின் பெறுமதி தொண்ணூற்றி ஏழு மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டன் தேர்தலில் ஈழத் தமிழ் பின்னணியை கொண்ட உமா குமரன் வெற்றி பெற்றுள்ளார். அதன்படி தொழிற்கட்சியின் சார்பில் போட்டியிட்ட உமா குமரன் லண்டன் ஸ்டார்போர்டு தொகுதியில் பத்தொன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று பெரும் வெற்றி அடைந்துள்ள நிலையில் பிரித்தானிய வரலாற்றில் முதல் தமிழ் பெண் அமைச்சர் என்ற பெருமையையும் தனதாக்கிக் கொண்டுள்ளார். உமா குமரனை எதிர்த்து போட்டியிட்ட கன்சர்வேட்டிவ் கட்சி வேட்பாளர் கேன் பிளாக்வெல் மூன்றாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு வாக்குகள் மட்டுமே பெற்று நான்காவது இடத்தில் உள்ளார். இந்த வெற்றி மூலம் பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கப் போகும் முதலாவது ஈழத்தமிழ் பெண்ணணி கொண்ட பெண் என்கிற பெருமை இவருக்கு கிடைத்துள்ளது. மலேசியாவின் கோலாலம்பூர் சர்வதேச விமான நிலையத்தில் வாயு கசிவு ஏற்பட்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. இந்த வாயு கசிவால் முப்பத்தி ஒன்பது பேர் நோய்வாய்ப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே சமயம் விமான நிலையத்தில் நிறுவப்பட்டுள்ள பொறியியல் முனையத்தில் நேற்று வாயு கசிவு ஏற்பட்டுள்ளதால் விமான சேவைகள் எவ்வித இடையூறும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரிட்டன் பொதுத் தேர்தலில் பதினான்கு ஆண்டுகளிற்கு பின் அந்நாட்டு தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்றுள்ளதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அந்நாட்டின் புதிய பிரதமராக கெய்ர் ஸ்டார்மர் பதவியேற்க உள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரிட்டன் பொது தேர்தலில் ஆட்சி அமைக்க தேவையான முன்னூற்றி இருபத்தி ஆறு இடங்களை தொழிலாளர் கட்சி கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போதைய நிலையில் தொழிலாளர் கட்சி முன்னூற்றி எண்பத்தி ஆறு இடங்களிலும் பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக்கின் கன்சர்வேட்டிவ் கட்சி தொண்ணூற்றி நான்கு இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளது. இந்நிலையில் பிரிட்டனின் தோள்களில் இருந்த பெருஞ்சுமை இறுதியாக அகற்றப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ள தொழில் கட்சியின் தலைவரும் புதிய பிரதமருமான கெய்ர் ஸ்டார்மர் மாற்றம் தற்போது ஆரம்பமாகின்றது என தெரிவித்துள்ளார். YouTube, X, WhatsApp, Facebook, Instagram, TikTok உள்ளிட்ட சமூக வலைதளங்கள் ஜூலை பதிமூன்றாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரையில் தடை செய்யப்படுவதாக பாகிஸ்தான் அரசு அறிவித்துள்ளது. இது குறித்து பாகிஸ்தான் நாட்டின் பஞ்சாப் மாகாண முதல்வர் மரியம் நவாஸ் கூறியபோது வன்முறையை தடுக்கும் நோக்கத்தில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். சமூக வலைதளங்கள் தடை செய்யப்படுவதன் மூலம் வெறுப்பு பேச்சு மற்றும் தவறான கருத்து தகவல் பரவப்படுவதை தடுக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று ஹைதராபாத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கும் அவரது நூற்றி எழுபத்தி ஓராவது திரைப்படமான கூலி திரைப்படத்தின் படப்பிடிப்பு பணிகள் துவங்கியுள்ளது. விரைவில் சென்னையிலும் இந்த படத்திற்கான படப்பிடிப்பு பணிகள் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ரசிகர்களுக்கு மாபெரும் இன்ப அதிர்ச்சியாக இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் நெருங்கிய நண்பரான உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்களுடைய மூத்த மகள் பிரபல நடிகை மற்றும் பாடகி ஸ்ருதிஹாசன் அவர்கள் படப்பிடிப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளார். நிகழ்வுகள். பரத்வாஜ் மியூசிக் கான்சர்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரும் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை கனடா ஈவென்ட் சென்டரில் மாலை ஆறு மணிக்கு நடைபெற உள்ளது. ஈழநாடு பத்திரிகை நடத்தும் ஊட்டும் கரங்கள் தமிழும் இசையும் ராப்போசன விருந்தும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு மெட்ரோபாலிட்டன் சென்டர் ஃபின்ச் அவென்யூ ஈஸ்டில் நடைபெற உள்ளது. ஈஸி என்டர்டெய்னிங் நைட் வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை நடைபெற உள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.